மதுரையில் இருக்கும், திண்டுக்கல் பைபாஸில் இருக்கு. நான் ரெகுலராக நான் முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா எல்லா பதிவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. திண்டுக்கல் டு தேனி அந்த பைபாஸில் நம்ம இந்த பழைய பாடி எல்லாமே நமக்கு இங்கே இருக்கு. பட் வந்து இந்த வந்து கோச்சு கிடையாது. சின்ன சின்ன எடுக்கிற பாடியில் சின்ன சின்ன கரெக்ஷன் ஒர்க்கு, பெயிண்டிங் ஒர்க் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பாடி இருக்குன்றதை அவங்கள்ட்ட சொல்லிடுறாங்க. ரெண்டு பாடி இருக்கு. இந்த பாடி வந்து 8, இந்த பாடி வந்து 7. ரெண்டு பாடியிலுமே டிஃப்ரெண்ட் ஆன்றா டிஃப்ரெண்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உள்ள சீட்ஸ் மாறும் நிறைய. பின்னாடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பம்பர் ஒரே பம்பராக இருக்கும், டபுள் பம்பராக இருக்கும். சில விஷயங்கள் நிறைய மாறும். இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 8ல் வந்து ஒரே கிளாஸ் தான் இருக்கு. இதுலயும் ஒரே சேம் ஒரே கிளாஸ் தான் இருக்கு. லேட்டஸ்ட் மாடல்னா மேலே குவார்டர் கிளாஸ், கீழே ஒரு ஸ்டெப்ஸ், ரெண்டு டைப்ல கிளாஸ் வரும். பட் இதுல வந்து எல்லாம் ஒரே ஈவன் கிளாஸ் தான் இருக்கு. சப்போஸ் வந்து உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி, நம்ம வச்சிருந்த வண்டி பாடி வந்து ஒரு சின்ன வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, இல்லை நம்ம ரொம்ப வந்து பாடி கண்டிஷன் இல்லை அப்படின்னா தற்சமயத்துக்கு வந்து உங்களுக்கு பாடி வேணும்னா இந்த பாடி எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். பாடியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஜாஸ்தி இருக்க வாய்ப்பு இல்லை, எலிஜிபிளாக தான் இருக்கும். சப்போஸ் உங்க பாடி வந்து நீங்க கொடுக்குறீங்க, அது உடம்புக்கு எடுத்துக்கிடுவாங்க. கண்டிப்பா இந்த பாடி எடுக்கும்போது நீங்க உடம்புக்கு கண்டிஷன்ல இருக்க கொடுக்குற பாடியாக தான் இருக்கும் அது. சப்போஸ் இல்லை எனக்கு பாடி சைஸ் இருக்கு, இந்த பாடி மட்டும் ஏற்றி கொடுங்கன்னா பாடி ரேட்டு தனி, ஏற்றுற ஃபிட்டிங் சார்ஜ் தனிங்க. இதுக்கு இது இந்த பாடி தவிர அடுத்தடுத்த பாடி இருக்கு. என்னென்ன பாடி இருக்குன்றது நம்ம அடுத்தடுத்த பதிவு நான் உங்களுக்கு சொல்றேன் நான். ஆனால் டூரிஸ்ட்டை பொறுத்தளவு இந்த பாடி மட்டும்தான் இருக்கு. பாடி எக்ஸ்டீரியர்ல இன்டீரியர்ல கீழே பாட்டம்லாம் எப்படின்றது நான் உங்களுக்கு வேரியேஷன் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் நான். அதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு சப்போஸ் இந்த பாடி பிடிச்சிருந்தா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக கனெக்ட் பண்ணுங்க. தூரத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஈச்சர் ஸ்கூல் வண்டி ஓடுன பாடி இருக்கு. அதை பற்றி கோச் பாடி இருக்கு. நெக்ஸ்ட் வந்து மார்க்கோ போல இருக்கு. அதை நான் உண்மை வேணா நீங்க சப்போஸ் கஸ்டமர் அடுத்தது கேட்டாங்கன்னா உங்களுக்கு பதிவு பண்றேன். ஏழு மாடல் உள்ள வெளியே பாடி பாருங்க. ரீசெண்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து ஒரு பெயிண்டாக இருக்கு. அது வந்து பெயிண்டிங் பண்ணல, ஒரு முன்னாடி பண்ணதுனால கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குமா இருக்கும். பட் ஆனால் பாடி வந்து ரெண்டுமே நல்லா தான் இருக்கு. பாடி கண்டிஷனை பொறுத்தல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க்கு இருக்க தாங்க செய்யும். டிங்கிங் ஒர்க் இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா அதை மாதிரி கரெக்ஷன் பண்ணி வேலை பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து 8 மாடலை காமிக்கிறேன். 8 மாடலில் நீங்கள் வந்து எக்ஸ்டீரியரில் பாருங்க. எக்ஸ்டீரியரில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இதை நான் சொன்னேன் ஒரே கிளாஸ் அந்த டைப்பில் இருக்கும். டோர் ரிமூவலாக இருக்குது. சின்ன சின்ன டிங்கிங் ஒர்க்கு கம்பல்சரி இருக்குங்க. இந்த மாதிரி டேமேஜ் ஆனது இருக்குது, ஃப்ரேம் டேமேஜ் ஆனது இருக்குது. இது போக பேக்கில் பார்த்தீங்கன்னா பேக்கில் அந்த ரியரில் இந்த பீடிங்லாம் டேமேஜ் இருக்குது. மற்றபடி இதில் பாடியில் வந்து பாடி எந்த கண்டிஷன்லாம் சுத்தமாக இருக்குது. பாடி வந்து கரெக்ஷன் கிடையாது, நல்லா இருக்கு. அப்படியே கீழே பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் கண்டிஷனே வந்து பக்காவாக இருக்குங்க. பிளாட்ஃபார்ம்லாம் வந்து டைமண்ட் சீட்டு போட்டிருக்காங்க. இதில் எந்த கரெக்ஷனுமே இல்லை, கிளியர் கட்டாக இருக்குது. இந்த ஸ்டெப்ஸ் பக்கத்தில் இந்த இடத்துல வந்து டேமேஜ்ன்றது இருக்குது. மற்றபடி வேற எங்கேயும் ஃப்ரேம்ஸாக இருக்கட்டும், மற்றபடி சீட்டு அப்படின்னு எதுவுமே எங்கேயுமே டேமேஜ் கிடையாது.
இன்ஜினியரே பார்த்தீங்கன்னா கிளியர் கட்டாக தெரியும் உங்களுக்கு, ப்ராப்பராக இருக்கு. இந்த உள்ள வாங்க, உள்ள போவோம். நம்ம கீழே பிளாட்ஃபார்ம் நல்லா இருக்கும்போது இங்கே எல்லாமே மேட் ஃபினிஷிங் மேட்டாக இருக்கும், எந்த ஒரு டேமேஜ் இல்லை. இந்த 8 மாடல் போது சீட்டு ஹைட் வருங்க. ஹைட்டில் வந்து சீட்டு இருக்கு. சீட்டு வந்து ரெகுலராக எத்தனை சீட்டு வரும்னா 2, 4, 6, 8, 10, 15 பேர் உட்கார மாதிரி ஒரு சீட்டு இருக்கு. 15 ஒரு 20 பேர் உட்கார அளவுக்கு கூட அவங்க சீட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்து பண்ணியிருக்காங்க. இந்த டேமேஜ் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கு. கீழே வந்து ஸ்டாண்டு போயிருச்சு, அது கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணணும். உள்ள வந்து ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்கு இருக்குங்க. அந்த வாஷ் பண்ணி போட்டாவே ரொம்ப ஓகே தான், நம்ம சூப்பராக இருக்கும். மற்றபடி செட் ஒர்க் எதுவுமே கிடையாது, லைட் செட்டிங் எதுவும் கிடையாது, டிரைவர் ஏரியாவில் பார்ட்டிஷன் கிடையாது, அந்த டிரைவர் பின்னாடி சேஃப்டி கிரில் கூட இல்லைங்க. இதுதான் விஷயம் இருக்கு. இங்கன்னா வந்து சீட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சீட்டு அரேஞ்ச் பண்ணா அந்த கிரில் அவங்க போடலை. இங்கேயுமே வந்து 2 பேர் உட்கார அளவுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட்டு இருக்கு. இந்த டிரைவர் ஏரியா மட்டும் இந்த டாப் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க, பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க பார்ட்டிஷன் அப்படின்னா எதுவுமே இல்லை. ஓவரால் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து யூசேஜ் உள்ள வண்டி தான். இப்போதான் ரீசெண்டாக இறக்கியிருக்காங்க. நல்லா இருக்கு. இந்த டோர் மட்டும் தான் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆக தெரிஞ்சு நான் அங்கிட்டு போகும்போது உங்களுக்கு ரைட் சைடு போகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். மற்றபடி எந்த ஃபிட்டிங்கும் இல்லை. அப்படியே வெளியே போகலாம். வெளியே போய் ஃப்ரெண்டு பார்த்துட்டு பிரபான்னு பேர்ல ஓடி இருந்திருக்கு. ரெண்டுமே வந்து அதாவது பாடியில் அந்த டேமேஜ் இல்லைங்க. பாடி தகடு அந்த நல்லா தான் இருக்கு. இந்த டோர் வந்து மேக்ஸிமம் டோர் வந்து என்னை பொறுத்தளவு டோர் வந்து போச்சு. அதாவது ஆக்சுவலி சொன்ன மாதிரி இந்த டோர் பார்த்தீங்கன்னா டோர் வந்து ஷேக்கிங் இருக்கு, தெரியும், ஷேக்கிங் இருக்கு. இது வந்து இறக்கி டிங்கர் வேலை பார்க்கணும். மற்றபடி பாடியெல்லாம் க்ளீனாக இருக்குங்க. சின்ன சின்ன பொருட்கள் தான் இருக்குது, மற்றபடி பெரிய டேமேஜ் கிடையாது. பேக்கில் ஏனினா இல்லை, ப்ளைனாக தான் இருக்குது. இதில் கேரியல் இல்லை. பட் ஆனால் 7 மாடலில் வந்து பின்னாடி ஏணி இருக்குது, மேலே கேரியல் கொடுத்துருக்காங்க. பாடியெல்லாம் சுத்தமாக இருக்குது. இதில் டோர் எல்லாம் இருக்குது.
இது 7 மாடல். ரீசெண்டாக பெயிண்ட் தான் பண்ணிருக்காங்க. இது நல்லா இருக்கு. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா 7 மாடல் பார்த்தோம்னா உள்ள வந்து கட்சிட்டுங்க. உள்ள ரீசெண்டாக பெயிண்டிங் பண்ணனால வந்து அதோட இந்த வண்டி வந்து நல்லா பிரைட்டா இருக்கு. சீட்டு வந்து கட் சீட்டு இது. இதே அதே அளவு தான் சீட்டு. அதே நம்ம ஒரு 15 20 பேர் உட்கார அளவுக்கு அவங்க ரெடி பண்ணி இருக்காங்க. சொல்ல பார்க்கவும் உங்களுக்கு தெரியும், நல்லா நல்லா கிளியராக பாடி வச்சிருந்துருக்காங்க. நல்லா அவங்களுக்கு அடுத்த ஆப்ஷனுக்காக அவங்க தேவைன்றக்காக அடுத்த ஆப்ஷன் போயிருக்காங்க. இதில் டிரைவர் சீட் இருக்கு. அதில் குஷன் உள்ள சீட்டு இருந்தது. இதில் வந்து பின்ன வள உள்ள சீட்டு இதில் இருக்கு. இங்கே வந்து இந்த ஏரியா பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க. மற்றபடி செட்டு இருக்கு அப்படின்னா எதுவுமே இல்லை இல்லை. இங்கே டூல்ஸ் பாக்ஸு. அந்த கீழே பாட்டம் பார்த்துருவோம். கீழே வந்து பாட்டம் பார்த்தீங்கன்னா இந்த கீழே பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா டேமேஜ் இருக்குங்க. இன்ஜின் ஏரியாவில் ஓரளவு பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு. பட் ஆனால் கீழே இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பேக் ஏரியாவில் வந்து பிளைன் சீட் தான் போட்டுருவாங்க. 7 மாடல் இல்லையா, 7 மாடல் பூரா இந்த சீட் தான் போட்டுருக்காங்க. கம்பல்சரி நீங்கள் பிளாட்ஃபார்ம் மாற்றினா பெட்டராக இருக்கும். அதாவது உடனே மாற்ற தேவையில்லை, தற்சமயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் அப்புறம் வேணால் மாற்றினா பெட்டராக இருக்கும். ரெண்டு பாடி உள்ள வேரியேஷன் என்ன இருக்குன்றத ஜென்ரலாக நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நான் இதான் என் பாடி இருக்கு. மறுபடியும் ப்ரைஸ் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ப்ரைஸ் தர்றாங்க, பாடி ப்ரைஸ் தனி தான், ஃபிட்டிங் சார்ஜ் தனி தான். அது நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துட்டு கான்டாக்ட் பேசிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக நம்புறேன் நான். எமர்ஜென்சியாக உள்ளவங்க வந்து கம்பல்சரி நீங்கள் கூப்பிடுங்க, உங்களுக்கு பாடி தேவைன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நம்ம பேசுவோம். வணக்கம்.